கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னா அது கடவுளாக இருந்தாலுமே நாம தட்டி கேட்கலான்றதுக்கு ஆதாரமாக விளங்குறது தாங்க இந்த மலை. பொதுவாக aranganathar ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு ரங்கநாதரை தான் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒரே இடத்துல மூன்று அரங்கநாதர்களையும் நாம தரிசனம் பண்ண முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Tamil சுற்றுலா பதிவுக்காக சரவணன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திங்க. இன்னைக்கு நாம செங்கல்பட்டுலேருந்து madhuranthagam போகிற சாலையில் karunguzhi ஊரில் தாங்க இருக்கோம். கருங்குழியிலிருந்து வலது பக்கம் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி போனோம்னா அழகான malaippalayam என்ற ஊர் வரும். அங்கே இருக்கிற மலையில இருக்கிற ரங்கநாதரை தான் நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இப்போ வண்டியெல்லாம் நம்ம கீழே எடுத்துட்டு வந்துட்டோங்க, பார்க் பண்ணிட்டோம். அப்படியே படியேற ஆரம்பிச்சுன்னா முதல்ல இங்கே விநாயகர் சன்னதி தான் இருக்கு. அரசமும் வேம்பும் கலந்து இருக்கிற மரத்துல அடியில விநாயகர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்படியே விநாயகரை வணங்கிட்டு நம்ம முன்னாடி நடக்க ஆரம்பிச்சுன்னா இங்க ஆஞ்சநேயருக்குன்னு தனியா ஒரு கோயிலே இருக்குங்க. இந்த அடிவாரத்துல Hanuman ஐ வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மலை மேல ஏற ஆரம்பிக்கலாம். பாருங்க, ஆஞ்சநேயர் எவ்வளவு அழகா இருக்காரு. அவருக்குன்னு தனி கோயிலும் இருக்கு. இப்பதான் இங்க வழிபாடு முடிச்சுட்டு போயிருக்காங்க. நான் படியாண்ட வரும்போது பாத்தீங்கன்னா மேல இருந்து ஐயர்லாம் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. படி இறங்கி அவங்க கீழே வராங்க. சரி, நம்ம மலை மேலே போயிட்டு மலை வரைக்கும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம படியேற ஆரம்பித்தோம். ஆனால் மலைக்கு மேலே போனதுக்கு அப்புறம் தான் இறைவனோட அருள் நமக்கு முழுசாக கிடைச்சதுன்றதே தெரிய வந்தது. இந்த படிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ளாட்டாக தாங்க இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. ஈஸியாக ஏறி போகிற அளவில் தான் இந்த படிகள் வந்து அமைச்சிருக்காங்க. அப்படியே ஏறும்போது பார்த்தீங்கன்னா வலது பக்கம் மிகப்பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குங்க. அதில் ஃபுல்லாக விழுதுகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நிழலும் அதிகமாக இருக்குங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம். இந்த மாதிரி மரங்கள் நம்ம காணொலியில் நிறைய இருக்கும். இந்த கோயிலையும் அந்த மாதிரியான மரங்களை பார்த்துருக்கோம்.
இதோட இங்கே இருக்கிற படிகள் முடிஞ்சுதுங்க. அடுத்து வர படி எப்படி இருக்குன்றதை இப்போ பாருங்கள். ஃபுல்லாக கற்களை மட்டுமே அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான படிகள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது படி தான் இருக்கும், ஏறி வந்திருப்போம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக கற்களை அடுக்கி வச்சு படிகளாக பண்ணியிருக்காங்க. இப்போ அது வழியாக நம்ம மேலே ஏறி போக போகிறோம். பாதைன்றது இதோட முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏறி வந்தது. இனிமேல் நம்ம ஏறி போகிற பாதை இந்த மாதிரி பாதையில் தான் மேலே ஏற வேண்டியதாக இருக்கும். இங்கே நிறைய புற்கள் அங்கங்கே கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஆனாலும் சுத்தமாக தான் இருக்குது, ஒன்றும் பயம் இல்லாமல் ஏறலாம். இந்த பாதையிலே பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மரங்களாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட காடு மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்தது சரியான வெயில் டைம், மதிய நேரத்தில் வந்தால ரொம்ப வெயிலாக இருக்குங்க. படி ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, ஏறுவோம். நம்ம கொஞ்சம் தூரம் ஏறணுன்னே பார்த்தீங்கன்னா அந்த madhuranthagam ஏரியோட முழு அழகையும் பார்க்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றிலும்
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்றது கலியுகத்துல நம்முடைய பாவங்கள்லாம் நீங்கி புண்ணியம் கொடுக்கின்றது ஒரு புராண வாக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாள்ல ஒரே இடத்துல மூன்று ரங்கநாதர்களை தரிசனம் பண்ணா மகா புண்ணியனும் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம மலையோட உச்சிக்கு வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட மலையேற்றம் முடிய போகுது. மலையேற்றம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாதையும் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வரதுக்கு இரண்டு வழிகள் இருக்கு. ஒன்று படி வழியாகவும் மேலே வரலாம், இன்னொன்று வண்டி எடுத்துட்டு மலை மேலே வரதுக்கான வழிகளும் இருக்குங்க. இப்போ அது ஆஃப் ரோட்ல இருக்கு. இன்னும் சாலையை வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மேலே ஏறி வந்தோடனே ரொம்பவுமே வெயிலுங்க. ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காக அங்கே இருக்கிற வேப்ப மரத்தடியில் உட்காந்து கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். அங்கே ஆடு மேய்க்கிற ஒரு அண்ணன் இருந்தார். அவரும் உட்காந்துருக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து முடிச்ச உடனே அப்படியே மலைக்கு போக ஆரம்பித்தேன். சரி, கோயில் தான் மூடி இருக்கும், வெளி வரைக்கும் நம்ம கோயிலை பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தாங்க நடக்க ஆரம்பித்தேன். என்ன ஒரு அதிசயம், நான் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஐயருக்கு வந்து அவங்க வண்டியில் வந்து மலை மேலே வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு உண்டான சந்தோஷத்துக்கு ஒரு அளவே கிடையாதுங்க. ஏன்னா மதியானம் பன்னெண்டரை மணிக்கு ஒரு கோயிலை திறக்க போறாங்கன்றதை நினைக்கும் போதே நமக்கு எவ்வளோ அதிசயமா இருக்கு பாருங்க. இறைவனோட அருள் நமக்கு இருந்தால் தான் நாம் அவரை பார்க்க முடியுன்றதுக்கான ஒரு ஆதாரமாகவும் இதை சொல்லலாம். மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. சரி, ஐயருங்க வந்துட்டாங்க, இனிமேல் கோயிலை முழுவதும் நம்ம வீடியோ எடுத்துட்டு இறைவனையும் வழிபட்டுட்டு வரலான்ற முடிவோட அப்படியே மலை மேலே ஏற ஆரம்பித்தோம். ரங்கநாதரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட புராணம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். விபாண்டக மகரிஷி இந்த ஏரிக்கரை ஓரத்துல தங்கியிருக்காங்க தன்னுடைய சீடர்களோட. அப்போ ராமனும் லக்ஷ்மணனும் இந்த வழியா போயிருக்காங்க. அதை பார்த்த உடனே அவர் ராம லட்சுமணனை வணங்கி கூப்பிட்டு இங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ராமன் சீதையை தான் மீட்க போறதாகவும் மீட்டுட்டு வரும்பொழுது இங்க இருந்து ஆகாரம்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நான் போறேன், எனக்கு கொஞ்சம் அவசர வேலைன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாருங்க. அதே போல ராமன் போயிட்டு சீதையை மீட்டுட்டு வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா அவசரமா அயோத்திக்கு போகணுன்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்ப அவர் கொடுத்த வாக்க மறந்துடுறாருங்க. விபாண்டக மகரிஷி இதை பாக்குறாரு. பார்த்துட்டு அடா ராமன் போயிட்டு இருக்காரே இங்க தங்காமன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மலையா உருவெடுக்கிறாரு. இதை பார்த்த உடனே அவர் வந்துட்டு இருந்த விமானம் அங்கேயே நின்றுது. விமானம் நின்ற இடம் பார்த்தீங்கன்னா அதுதான் இன்னைக்கு madhuranthagam அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பெருமாள் இறங்கின இடம் இந்த மலைதாங்க. இந்த மலையோட பேரு malaippalayam. இங்க இறங்கி அவர் ரிஷியோட உணவு அருந்திட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்கிருந்து கிளம்பி போறாரு. ராமபிரான் கிளம்பும் போது மகரிஷி அவருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாருங்க. உங்களோட பாதப்பட்ட இந்த மண்ணில் அச்சாமூர்த்தமும் இடம்பெறணும், நான் மட்டும் இல்லை எனக்கு பின்னாடி வர சந்ததியும் இதை பார்த்து புண்ணியம் அடையணும்னு சொல்றாரு. அவருடைய கோரிக்கையை ஏற்ற கோதண்டராமர் அங்கேயே ரங்கநாதர் விக்கிரகம் ஒன்றை வச்சு அதை பிரதிஷ்டையும் பண்றாருங்க. பண்ணிட்டு இந்த கோயில் இனி மலையரங்கர் கோயில்னு அழைக்கப்படும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு.
இங்கே மலைக்கு மேலே இருக்கிற இந்த கல் தொட்டி மட்டும் பாருங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நாம செங்கல் சிமெண்ட்லாம் வச்சு நம்ம தொட்டி கட்டுறோம். ஆனால் அப்போவே இந்த தண்ணி பிடிக்கிறதுக்காக பாறையிலேயே ரொம்பவுமே நேர்த்தியாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே கோயிலை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பின்புறம் தான் ஆதி ரங்கநாதர் இருக்காரு. முதல்ல நாம அவரை தான் வணங்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் உள்ள இருக்கிற அனுகிரக ரங்கநாதரையும் அழகிய ரங்கநாதரையும் நாம வழிபாடு பண்ண போறோங்க.
மலைக்கு மேலே கோயில் வெளியே நாம சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே பச்சை பசேர்னு வயல்வெளியில தான் நமக்கு காட்சி கொடுக்கும். கண்ணுக்கு ரொம்பவுமே ரம்மியாகவும் இருக்குங்க. இங்கே முன்னாடியே பெரிய ஆஞ்சநேயர் வழிபாடு நடக்குது. இது சமீபத்தில் வைக்கப்பட்ட சிலையாக தாங்க இருக்கணும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சிலையை இங்கே வச்சிருக்காங்க. அடிவாரத்தில் இருக்கிறது தான் பழமையான ஆஞ்சநேயர். இப்போ போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரால தான் நம்ம இன்னைக்கு சாமி பார்க்க முடிஞ்சிருக்குங்க. ஏன்னா இவங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க ஐயருக்கு ஃபோன் பண்ணவே அவங்க திருப்பி வந்து கோயிலை திறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்மளோட நன்றிகளை நாம சொல்லிக்கலாம். கோயிலோட பின்புறத்துல இருந்து பார்த்தோம்னா தென் திருப்பதின்னு சொல்லப்படுற திருமலை வையாவூர் என்ற மலையையும் இங்கிருந்து நாம பார்க்க முடியும். மலை மேல ஏறின உடனே நாம முதல்ல பார்க்கறது ஒரு சிவ தரிசனம் தான். இங்க ருத்ர வடிவத்துல சிவனை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்கங்க. அப்படியே அதை கடந்து நாம கோயிலுக்கு போகும்போது தான் அழகிய ரங்கநாதர், அனுகிரக ரங்கநாதர்னு ரெண்டு ரங்கநாதர்களையும் கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற ஆதி ரங்கநாதரையும் நம்மளால பார்க்க முடியும். இப்ப நாம அழகிய ரங்கனையும் அனுகிரக ரங்கனையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆதி ரங்கனை பார்த்துட்டு வந்துடலாங்க. ஏன்னாங்க பூஜை வேலைகள்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆரத்தி காட்டுறதுக்காகவும் ஐயர் வந்து ரெடி ஆயிட்டாரு. ஆதி ரங்கநாதரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இரண்டு ரங்கநாதரையும் நம்ம வணங்குவோம். ஆதி ரங்கநாதரை ரொம்பவுமே அழகாக நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. இதே ஒரு வேற இடத்துலலாம் கோயிலெலாம் போயிருந்தோம்னா நம்மளால லைனில் நின்று இருப்போம், வரிசையில் நின்று நம்மளால அவ்வளோ அதுவாக பார்த்துருக்க முடியாது. ஆனால் இந்த மலை கோயிலில் அவ்வளோ ஃப்ரீயாக நின்று எவ்வளோ நேரம்னாலும் நின்று வணங்கலாம். நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைய வைக்கலாங்க. ரொம்பவுமே அழகாக இருந்தார். அவரை வணங்கிட்டு அப்படியே மீதி இருக்கிற இரண்டு ரங்கநாதரையும் வணங்கிட்டு நம்ம மலையிலேருந்து இறங்க ஆரம்பிக்கலாம். ஆதி ரங்கநாதரை வீடியோ எடுக்கிறதுக்கு தாங்க நமக்கு அலோவ் பண்ணாங்க. உள்ளே இருக்கிற மற்ற மற்ற ரெண்டு ரங்கனையும் வீடியோ எடுக்க நமக்கு அனுமதி கிடைக்கல. அதனால் இவரை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே மலை மேலே இருக்கிறது இந்த madhuranthagam ஏரியோட முழு அழகையும் பாருங்கள். சுற்றியும் வயல்வெளிக்கும் பச்சை பசேரும் நம்ம காட்சி கொடுக்குது. இப்போ தண்ணி இல்லாதால கொஞ்சம் வறண்டு இருக்குங்க. இதே தண்ணி இருந்தால் கடல் போல் நமக்கு காட்சி கொடுக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரதா இருந்தால் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஐயரோட நம்பர் என்கிட்ட இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா நிறைய பேர் அந்த நம்பரை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறதா ரொம்பவுமே வருத்தப்பட்டார். உங்களுக்கு பர்சனலாக நம்பர் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு நம்பர் கொடுக்குறோம். ஒரு வீக்கெண்டில் ஜாலியாக இருக்கணும், அதே நேரத்தில் ஒரு சாமியும் வணங்கணும்னா இந்த மாதிரியான இடத்துக்கு தான் நம்ம வரணும். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட ஒரு முறை இந்த மலைக்கு வாங்க. சுற்றியும் இயற்கை அழகு ரசிச்ச மாதிரி இருக்கும். அதே போல் மூன்று அரங்கநாதர்களையும் நம்ம ஒரே நேரத்தில் தரிசித்த புண்ணியமும் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.